இந்திய அரசியல் சூழலில் காங்கிரசோடும் இணைந்தால்தான் சனாதன பாசிச பயங்கரவாதிகளை வீழ்த்த முடியும். அந்த பொட்டன்ஷியல் பவர் காங்கிரசுக்கு இருக்கு. அது ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், எண்ணிக்கை குறைவா இருக்கலாம். நேஷனல் பார்ட்டி, தேசிய கட்சி என்று வருகிற போது பிஜேபிக்கு எதிராக இன்றைக்கு ஒரு கட்சி தேசிய அளவில் இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் கட்சி தான். இப்ப காங்கிரசும் இடதுசாரிகளும் சேர வேண்டும் என்பதை பத்தாண்டுகளாக பேசுகிறோம். முதன் முதலாக modi யை வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த போது கடுமையாக கண்டனம் தெரிவித்து ஆபத்தை உணர்த்தி பேசிய இயக்கம் அதை இன்றைக்கு எஸ் we are அவர்கள் தன்னுடைய அணிந்துரையிலே பதிவு செய்திருக்கிறார். பாசிசம் வாசல் படியில் என்று ஒரு ஆய்வுக்கட்டுரை நான் எழுதினேன். இங்கே உள்ள இடதுசாரி சிந்தனையாளர்கள் கூட அந்த ஆபத்தை அன்றைக்கு உணராமல் இருந்தார்கள். ஆனால் அந்த ஆபத்தை உணர்ந்த முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்று பதிவு செய்திருக்கிறார். அப்போதே நான் சொன்னேன், பதறினேன். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் பதறிக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஐடியாலஜி தான். தனிப்பட்ட முறையில் நமக்கு modi அவர்களை பற்றி எதுவும் தெரியாது, காழ்ப்புணர்ச்சி கிடையாது. பிஜேபி பற்றி தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த முரண்பாடும் கிடையாது. இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டுமானால் அவர்களின் கோட்பாடு சனாதனம் என்கிற பாசிசம் வலுப்பெற்று விடக்கூடாது. அதனால தான் இப்போ கூட நாம் வந்து தென்னிந்தியாவிலேயே இவிஎம்ஐ எதிர்த்து ரெண்டு கட்ட போராட்டத்தை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ரெண்டு கட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது பேசும்போது நான் சொன்னேன், தேர்தலில் நாங்கள் போட்டியிடாமல் புறக்கணிக்கவும் தயாராக இருக்கிறோம் நாட்டை காப்பாற்றுவதற்கு, இவிஎம்ஐ தடுப்பதற்கு என்று. இதெல்லாம் நான் வெறும் பேச்சா பேசல, ஆழ் மனதிலிருந்து சொல்றேன். அந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு என்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன். சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஜெயிச்சு போறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ்ந்துட போறதில்லை. ஆனால் இவிஎம்முக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த உணர்வை மக்களிடத்திலே வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நான் ஆழமாக உணர்ந்த நிலையில் தேர்தலை புறக்கணிக்கவும் தயார் என்று நான் சொன்னேன். தோழர்களே, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அவர்கள் என்னதான் தலைகீழாக நின்றாலும் அவர்களால் இங்கே வேரூன்ற முடியாது, காலூன்ற முடியாது என்கிற நம்பிக்கை நமக்கு உள்ளது. அதிமுகவின் வாக்கு வங்கியை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக modi இன்றைக்கு பல்லடத்திலே பேசுகிற போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வானளாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். கருத்தியலாக அவர்களுக்கு பெரிய முரண் கிடையாது, அமைப்பு ரீதியாக அவர்களுக்கு முரண்.
modi கிரேஸ் என்பது, modi சம்பந்தப்பட்ட ஒரு ஈர்ப்பு என்பது அதிமுக தொண்டர்களையும் ஈர்த்து விடக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. அதை தடுக்க வேண்டுமானால் modi யை எதிர்க்க வேண்டும் என்கிற உத்தியை அன்றைக்கு ஜெயலலிதா எடுத்துக்கொண்டார். அவருக்கு சனாதனத்தில் முரண்பாடோ அல்லது அயோத்தியா பிரச்சனையில் முரண்பாடோ ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதிலே முரண்பாடோ எதுவும் கிடையாது. பிஜேபிக்கு என்ன ஸ்டாண்டோ அதுதான் ஜெயலலிதாவுடைய நிலைப்பாடும். ஈழத்தமிழர் பிரச்சனையிலும் அப்படித்தான். அருமை தோழர்களே, modi இன்றைக்கு தமிழ்நாட்டை குறிவைத்து காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க அரசியலை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. திராவிட அரசியலை நீர்த்து போகச் செய்வதன் மூலம் அவர்கள் சனாதன அரசியலை நிலைநிறுத்த முடியும். அதுதான் முக்கியம். அவங்க முதல்ல திமுக இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருப்பதனால் பெரிதாக அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. பலவீனமாக இருப்பது இன்றைக்கு அதிமுக. அதிமுகவை சிதறடித்து விட முடியும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களே, தலைவர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இது என்னுடைய தோழமையான வேண்டுகோள். உங்கள் கட்சி அழிய வேண்டும், உங்கள் கட்சி சிதைய வேண்டும் என்று சராசரி அரசியல்வாதியாக நான் ஒருபோதும் கருத மாட்டேன். நீங்களும் திமுகவும் இங்கே எதிரும் புதிருமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்ததனால்தான் இங்கே சனாதன சக்திகளால் காலூன்ற முடியவில்லை. உங்களோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், எங்களோடு உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், உங்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருவரும் இங்கே வலிமையான சக்தியாக இருந்ததால் தான் பிஜேபியாலும் இங்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. சொல்லப்போனால் காங்கிரசும் மீண்டு எழ முடியவில்லை. எம்ஜிஆர் என்ற ஒரு ஆளுமை இல்லாமல் இருந்திருந்தால், திமுக காங்கிரஸ் என்கிற போட்டியே தொடர்ந்திருந்தால் அடுத்து திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கும். காங்கிரஸ் வர முடியாமலே போனதற்கு எம்ஜிஆர் ஒரு காரணம். காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மீண்டெழ முடியாமல் போனதற்கு அதிமுக ஒரு காரணம். ஆகவே அதிமுக திமுக என்கிற இரண்டு வலிமையுள்ள சக்திகள் இங்கே தொடர்ந்து இருதுருவமாக போட்டியிட்டுக் கொண்டிருந்த நிலையிலே, போராடி கொண்டிருந்த நிலையிலே சனாதன சக்திகளால் இங்கே காலூன்ற முடியாமல் தடுக்கப்பட்டது என்கிற வரலாற்று உண்மையையும் நாம் மறந்துவிட முடியாது, மறைத்து விட முடியாது, மறுத்து விட முடியாது. சில பேர் என்ன சொல்றான், ஏ இவர் இங்கே சீட்டு போடுறதுக்காக பேசுறாருங்கிறான். அது அவன் புத்தி, எனக்கு இல்லை. எடப்பாடியை பாராட்டி ட்வீட் போட்டால் அங்கேயும் சீட்டு போட்டு வைக்கிறார் thirumavalavan, ரெண்டு சீட்டுக்குன்னு கிடையாது. அந்த மாதிரி சராசரி அல்ல thirumavalavan. அப் இன்னும் thirumavalavan ஐ புரிந்து கொள்வதற்கு நீங்கள் வெகு தூரம் பயணிக்க வேண்டும். உங்கள் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளவுதான். என்னை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இன்னும் பயிற்சி தேவை, சிந்தனை பயிற்சி தேவை.
அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நான் வந்து கணக்கு போட்டு இப்படி சொன்னால் அவரோட உறவை தொடரலாம், இப்படி சொன்னால் இவரோட உறவை தொடராங்கிற அடிப்பெல்லாம் கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், சனாதன சக்திகள் இங்கே காலூன்றாமல் இருக்க வேண்டுமானால் அதிமுக நீர்த்து போகக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வளர வேண்டாமா? காலம் கனியும், மக்கள் தீர்மானிப்பார்கள், உழைப்பு தீர்மானிக்கும். நானூறு ரவுடி நானூறு ரவுடின்னு போய் வண்டியில் ஏற முடியாது. நானும் முதல்வர் நானும் முதல்வர் என்று போய் நான் வண்டியில் ஏற முடியாது. அப்படி தம்பட்டம் அடிக்கிற சராசரி ஆள் அல்ல நான். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாள் தெளிவை பெறுகிற போது துணிவை பெறுவார்கள். சிறுத்தைகளை அமர வைக்க வேண்டிய இடத்தில் அமர வைப்பார்கள்.